ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் வெறும் ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதுங்க. சப்பாத்தி, நான், பரோட்டா, புலாவ் இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணுற மாதிரி நல்லா டேஸ்டியான உருளைக்கிழங்கு தம் கறி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை தம் ஆலுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பார்க்கவே நல்ல ஒரு கலரில் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு நான் குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நாலு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு தோல் சீவி உருளைக்கிழங்கு வந்து ஒரு எட்டு பீஸாக அந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டுடலாம். கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு கலர் மாறாமல் நல்லா பார்க்கவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையுமே சேர்த்து வேக வைக்க போகிறோம். இது மீடியம் சைஸ் வெங்காயமாக இருக்கிறதுனால ஒரு நாலு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு தக்காளி பழம் எடுத்துகிட்டு அந்த காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடயே ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் சேர்த்துருக்கேன். இதில் வந்து உப்பு சேர்த்து வேக வைக்கும்போது இந்த உருளைக்கிழங்குக்குள்ளேயே இந்த உப்பு டேஸ்ட்டு இறங்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது கூடயே ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நம்ம தேவைப்பட்டால் மிளகாய் தூளும் சேர்க்க போகிறோம். அதனால் இப்போ ஒரு மூணு நாலு வரமிளகாய் சேர்த்துட்டோம்னா இது வந்து வேக வச்சு நம்ம அரைக்கும் போது கிரேவிக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு கலர் கிடச்சிருங்க. நல்ல ஒரு நம்ம காஷ்மீரி சில்லி போட்டு கிரேவி பண்ணால் எந்த கலர் வருமோ அந்த கலரில் இருக்கும். இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு குக்கரை மூடி ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இது அதிகமாக வேகக்கூடாது. ஒரு விசில் வச்சு எடுத்தாலே இந்த வெங்காயம், தக்காளி, இந்த நம்ம சேர்த்துருக்க வரமிளகாய், உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு எழுபது பர்ச சதவீதம் வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி தான் வெந்திருக்கணும். ரொம்ப மசி மசி வேகக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக எடுத்துடலாம். இப்போ வெந்திருக்கிற இந்த வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு இதை தனியாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இது நல்லா ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி உருளைக்கிழங்கையும் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இதை நம்ம கிரேவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. நல்லா கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைக்கும் போது தான் அந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலரில் வரும் பாருங்கள். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை அப்படியே நல்லா வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்கவே இந்த பேஸ்ட் பாருங்கள் நல்ல ஒரு கலரில் இருக்குது. நம்ம அந்த வரமிளகாயை அதில் வேக வச்சு அரைக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் நல்ல கலர் கொடுக்கும். இப்போ அதே குக்கரில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் தூக்கலாக விட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்பயும் உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணுவோங்க. ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்கை போட்டு மேல் லேயர் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலே நம்ம ஒரு பட்டை, ஏன்னா பிரிஞ்சி எல்லாம் முன்னாடியே சேர்த்துட்டோம், ஒரு கிராம்பு, லவங்கம், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மிக்சி ஜாரையும் அலம்பி விட்டுருக்கேன். நம்ம வேக வச்ச தண்ணி விட்டே அலம்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா பார்த்திங்கன்னா நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி விடுங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய, தனியாக நம்ம வெங்காயம் அரைஞ்சி வதக்கணும், அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைன்றதெல்லாம் இல்லைங்க. ரொம்ப மசாலாவும் இருக்காது, ஆனால் அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி போட்டு நம்ம கொஞ்சம் கலந்துக்கிட்டே இருந்தோம்னா மேலெல்லாம் தெறிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டு இந்த டைமில் நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இப்போ இதில் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரு கால் ஸ்பூன்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தாங்க. நீங்கள் நல்ல காரமாக சாப்பிட்றீங்க, இப்போ புலாவோடலாம் சைடிஷாக சர்வ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்திக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கெலாம் ஒரே மாதிரி உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல கமகமான அவ்வளோ ஒரு வாசனை. நம்ம அந்த வேக வைக்கும்போதே உப்பு சேர்த்து வேக வச்சதுனால நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது கூடயே நம்ம வறுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இது கூட ஒரு கரண்டி அளவுக்கு, ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்குங்க. தயிரை வந்து நல்லா அடித்து விட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து திரிஞ்சு திரி திரியாக போகாமல் ஒன்றா மிக்ஸ் ஆகும். கடைசியாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த தண்ணி, அதை வந்து இது கூட சேர்த்துருங்க. அதனால் வேக வைக்கும்போது ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம ஒரு விசில் தான் வச்சு எடுக்க போகிறோம். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டாலே போதும். இப்போ அந்த தண்ணியும் சேர்த்து மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கசூரி மேத்தி இருந்தால் வெந்தயக்கீரையை வந்து காய வச்ச வெந்தயக்கீரை இருந்தால் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா கொத்தமல்லி தழை நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு கலந்து இறக்கணும்னா சுவையான நம்மளோட உருளைக்கிழங்கு தம் கறி ரெடிங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தியோட, நான், பரோட்டா, அதே மாதிரி புலாவோடலாம் அட்டகாசமாக போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.